வணக்கம். நம்ம sathya shiva craftsல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லஞ்ச் பேக் தாங்க. பெரிய லஞ்ச் பேக், சரிங்களா? இது வந்து குழந்தைங்களுக்கு தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து கரெக்டாக 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுற மாதிரி ரெண்டு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ், இது மூணுமே வைக்கிறாப்புல தான் அந்த கூடையை கேட்டிருந்தாங்க. இந்த கூடை வந்து கரெக்டாக வந்து எனக்கு ஒரு பாட்டில் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாங்க. 11 இன்ச்சு ஹைட் வச்சுருக்கேன். பேஸும் 11 இன்ச்சு, ஹைட்டும் 11 இன்ச்சு அது மாதிரி வச்சுருக்கேன். கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து கஸ்டமரோட செலெக்ஷன் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒன்று பிளாக்ல, இன்னொன்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரௌனில். இது ரெண்டும் யூஸ் பண்ணி தான் அந்த கூடையை வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடையோட மெஷர்மெண்ட்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் வந்து என்னுடைய ஒயருக்கு வந்து 8 அடியில் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேங்க. ஒயர் வந்து 8 அடியில் 25 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். பேஸ் வந்து 9 வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு பேஸ் வந்து 4.5 இன்ச்சு வந்துச்சு, சரிங்களா? இந்த பேஸ் வந்து 4.5 இன்ச்சு, லென்த்து நான் 11 இன்ச்சு, ஹைட்டும் வந்து 11 இன்ச்சு வந்துச்சு. 11 இன்ச்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு இப்போது இந்த கூடையை பார்க்கலாம் உள்ள எப்படி இருக்குன்னு. நான் லாக் செட் பண்ணியிருக்கேன். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் அப்படிங்கிறதுனால நான் வேறு எந்த கலருமே யூஸ் பண்ணலைங்க. ஒரு ப்ளூ கலர் பீட்ஸ் மட்டும் தான் உள்ள நடுவில் வந்து சென்டருக்கு செட் பண்ணியிருக்கேன். லாக்கு செட் பண்ணி இந்த க்ளோஸ் டைப் பார்த்தீங்களா, இது வந்து கீழே பேஸ் வந்து 9 போட்டிருக்கேன். ஆனால் மேலே டாப்பில் வந்து நான் 10 வச்சுருக்கேங்க. ஏன்னா வந்து அப்போ தான் க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஒன்று அதிகமாக இது பண்ணால் தான் நம்ம இந்த ஒயர் மடக்கி விட்டது கொஞ்சம் கூட தள்ளி வந்திருக்கும், கரெக்டாக இருக்கும். 10 வச்சாதான் வந்து கரெக்டாக இருக்கிறதுனால நான் இது பண்ணியிருக்கேன். இந்த கார்னர் எட்ஜஸ்லாம் வந்து கையில் குத்திராமல் இருக்கிறதுக்காண்டி நான் வந்து ஒன்று இது பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், உள்ற கூடை எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. பெரிய கூடைங்க இந்த கூடை. இந்த கூடை வந்து நான் ஒரு கூடை வந்து 300 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா எனக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த அதாவது நார்மல் நாட்டில் 300 ரூபாயும், இதே சைஸில் வந்து சிவன்கண்ணில் வேணும் அப்படின்னா 350 ரூபாய்க்கு நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாங்க. கீழே வந்து குச்சி வச்சுருக்கேன், சரிங்களா? பேஸ் வந்து குச்சி வச்சுருக்கேன். குமிழும் சில்வர் குமிழும் அடிச்சிருவேன். இப்போ சில்வர் குமிழும் அடித்து தான் கொடுப்பேன், சரிங்களா? இந்த கூடை வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து கொரியர் பண்ணுறோம். இங்கே ஹேண்டில் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் ஹேண்டில் இருக்கு இல்லையா, ஹேண்டில் வந்து ரெண்டுமே வந்து ரெண்டு கூடைக்குமே நான் போடுற எல்லா கூடைக்குமே வந்து இன்னர் ஒயர் வச்சு தாங்க ஹேண்டில் செட் பண்ணியிருப்பேன். இதுக்கு வந்து நான் 4.25 அடியில் வந்து இன்னர் ஒயர் எடுத்துக்கிட்டேன். 4.25 அடியில் இன்னர் ஒயர் எடுத்துக்கிட்டு அவுட்டர் ஒயர் வந்து 2 பிளாக் வச்சு தான் செட் பண்ணியிருக்கேன். பாருங்களா, க்ளோஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்னு. பேகு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஹைட்டும் 25 தான் வச்சுருக்கேன். பேஸ் 25, பேஸ் 9, லென்த் 25, ஹைட் 25 போட்டு ஒன்று வந்து நான் மடக்கி விட்டுருக்கேன். இந்த கூடையை பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. இது வந்து பெரியவங்க ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறவங்க கொண்டு போகிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க இந்த பேகு.
ஏன்னா வந்து பெரியவங்களுக்கு தான் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில், சின்னவங்களுக்கு வந்து அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் தான். பட் வந்து பசங்க வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் 2 கொண்டு போவாங்க அப்படிங்கிறதுனால எனக்கு அது மாதிரி சொல்லி தான் ஆர்டர் கொடுத்தாங்க. உங்களுக்கு எப்படியோ அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில் நான் எவ்வளோ பெருசு கொண்டு போகணும், என்னென்ன வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பேக் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஹேண்டில் வந்து ரொம்பவும் பெருசாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் ஷார்ட்டாகவும் இருக்கக்கூடாது. அவங்க என்கிட்ட வந்து கேட்குறவங்க எல்லாமே வந்து நம்ம வண்டியில் போகும்பொழுது உரசக்கூடாது, கீழே உரசக்கூடாது. அதே மாதிரி என்கிட்ட 2 ரோல்லாம் ஆர்டர் கேட்குறவங்களும் அது மாதிரி தான். 2 ரோல் பேகு கொடுக்குறவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஹேண்டில் ரொம்ப கொண்டு போகும்பொழுது பேக் ரொம்ப தொங்கக்கூடாது கீழே. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஹேண்டில் வந்து மீடியம் சைஸாக வந்து போட்டுக்கணும். சரிங்களா? இந்த பேகு பாருங்கள், பிளாக் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அடுத்து வந்து ப்ரௌன் கலரும் இதுவும் 2 கூடையுமே ஒருத்தவங்க தான் எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரௌனு. ப்ரௌனும் அதே மெஷர்மெண்ட் தான். 8 அடியில் 25 ஒயர் எடுத்திருக்கேன். லென்த் 25, பேஸ் வந்து 9. இதுக்கு லாக் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நான் ப்ரௌன் தான். ஒரு கலர் ஒன்று கூட வேறு கலர் யூஸ் பண்ணவே இல்லை. ஹேண்டில் பார்த்தீங்களா, ஹேண்டில் எப்படி செட் பண்ணியிருக்கேன்னு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் இது உங்களுக்கு வந்து காமிக்கணுங்கிறதுக்காட்டி கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஒயர், இந்த ஒயர் இருக்கு இல்லையா, நான் இந்த மூடி வந்து சுருண்டுக்காதுங்க. சில பேர் அதாவது நிறைய ஒயர் வந்து திணிக்க வேண்டியதாக வரும். இந்த சைடு போகிற ஒயர் எல்லாமே இந்த சைடு உள்ள நுழைச்சி விடணும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள 25 ஒயரும் இதில் வந்து நுழைச்சி விடும் பொழுது இந்த மூடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்ம கீழே வந்து எப்படி குச்சி சொருகி இருக்கோமோ அது மாதிரி மேலேயும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறமேல இந்த ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை தான் நான் வந்து கட்டியிருக்கேன். எப்படின்னு இந்த ஒயரை நாட் போட்டு மறுபடியும் ரெண்டு சுற்றி சுற்றி கட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி தான், இது மாதிரி தாங்க நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயரை உள்ள விட்டு நல்லா ஸ்ட்ரிப்பாக திணிச்சு விட்ருக்கோம். ஹேண்டில் வந்து உள்ள ஹேண்டில் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ஏணிப்படி முடிச்சு தான். ஏணிப்படி முடிச்சு எப்படி தெரியுது பாருங்கள். இந்த கூடைக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டால் தாங்க இந்த கூடை வந்து பார்க்குறதுக்கே நீட்டாக வரும். பாருங்கள், லாக் செட் பண்ணதுக்கப்புறம் இந்த கூடை எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா? லாக் செட் பண்ணதுக்கப்புறம் எப்படி தெரியுதுன்னு. ஹேண்டில் இதுக்கும் வந்து உள்வயர் கொடுத்துருக்கேன். நான் உள்வயர் வந்து 4 ஒயர் உள்வயர் கொடுத்துருக்கேன். 4.25 அடியில் உள்வயர் எடுத்துக்கிட்டேங்க. நம்ம இன்னர் ஒயர் வந்து 4.25 அடியில் எடுத்து 4 4 ஒயர் உள்ற வச்சு தான் வந்து நான் அவுட்டர் ஒயர் வந்து ப்ரௌனில் வந்து இன்னர் ஒயர் வச்சு நான் வந்து இந்த ஹேண்டில் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது மாதிரி கூடையெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து எனக்கு வந்து என்னை வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. நான் இந்த கூடை வந்து ஒரு கூடை வந்து 300 ரூபாய்க்கு வந்து நான் சேல்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த 2 கூடையுமே வந்து 600க்கு வந்து நான் சேல்ஸ் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு. இது மாதிரி இதே மாடலில் வந்து உங்களுக்கு சிவன்கண் வேணும் அப்படின்னா நான் வந்து 350க்கு சேல்ஸ் பண்ணுறேன். இது மாதிரி கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மற்றவங்களுக்கே ஷேர் ஆகும். என்னோட சேனலை வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.